Hello friends, welcome to Tamil Ponnu Telugu Marumagal Kitchen. நான் முருகர்கிட்ட வேண்டுதல் வச்சு 6 வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீபம் போடணுன்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஜனவரி 7ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஜனவரி 7ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணால் 6வது வாரம் தைப்பூசம் பிப்ரவரி 11 கரெக்டாக முடியுங்க 6 வாரம். அதுக்காக ஜனவரி 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 1 to 2 செவ்வாய் ஓரையில் முதல் வாரம் பூஜை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பூஜைக்காக ஃபஸ்ட்டு முருகர் ஃபோட்டோவை நல்லா தொடச்சி சந்தனம் குங்குமம் வச்சு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறமா நான் ஓம் போட்ட சிலை இருந்துச்சு என்கிட்ட. அந்த சிலையை நல்லா ஃபஸ்ட்டு நான் கழுவி வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் வச்சு தண்ணியால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணேங்க. நான் ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு அபிஷேகம் பண்ணலான்ட்டு நினச்சிக்கிட்டேங்க. அதனால் ஃபஸ்ட்டு வாரம் பாலால் அபிஷேகம் பண்ணேன். பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு சந்தனம் குங்குமமும் வச்சு அந்த சிலைக்கு பூவும் வச்சு ஆர்த்தி ஊதுவத்தியால் ஆர்த்தியும் காமிச்சிட்டேங்க. பாருங்கள், இது மாதிரி தான் செஞ்சுக்கிட்டேன். ஃபஸ்ட் டைம் இல்லையா, கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா ரெண்டாவது வாரம் மூணாவது வாரமும் நல்லா அந்த அபிஷேகம் அந்த பூஜை பண்ணிட்டேங்க. நான் இப்போ தான் அந்த வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்புறமா சிலைக்கு அபிஷேகம்லாம் பண்ண பிறகு சிலைக்கு திரும்பியும் நல்லா துணியை வச்சு தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு பிளேட்டில் வச்சு அந்த சிலையை வச்சுட்டு நான் பூவும் வச்சு அலங்காரம் பண்ணிக்கிட்டு வெற்றிலை தீபம் போடுறதுக்காக நான் ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டேங்க. அந்த பிளேட்டில் கோலம் போட்டு அதுக்கும் அந்த கோலத்துலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு 6 வெற்றிலையும் எடுத்து க்ளீன் பண்ணிக்கிட்டு அந்த வெற்றிலைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டேங்க. வச்சுக்கிட்டு ஆனால் அதில் காம்பு கிள்ளிட்டேங்க. காம்பு கிள்ளி அது விளக்குல 6 விளக்குல ஒரு ஒரு காம்பாக போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. பாருங்கள், இது மாதிரி தான் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பிளேட்டில் 6 வெற்றிலையும் வச்சு அந்த விளக்குல அந்த காம்பையும் போட்டு வெற்றிலை தீபமும் ஏற்றிட்டேங்க. தீபம் ஏற்றிட்டு 108 போற்றி மற்றும் கந்த சஷ்டி கவசத்தையும் படித்து முடிச்சுட்டு, கடவுளே நான் 6 வாரமும் எந்த தடங்களும் இல்லாமல் இந்த பூஜையை முடிக்கணும், என்னுடைய வேண்டுதலையும் நீங்கள் நிறைவேற்றணும் கடவுளே அப்படின்ட்டு முருகனை நல்லபடியாக வேண்டிக்கிட்டு முருகனுக்காக பிரசாதமும் ரெடியாக செஞ்சு வச்சுக்கிட்டோங்க. முருகருக்கு பாலும் தேனும் கலந்த பிரசாதமும் வச்சு கற்பூர ஆரத்தியும் காமிச்சிட்டு நான் சாமி கும்பிட்டுக்கிட்டேங்க. லாஸ்ட்டு கடவுளை எந்த ஒரு தடங்கலும் இல்லாமல் 6 வாரமும் நல்லபடியாக என்னோடய பூஜை நிறைவேறணுன்ட்டு சாமியும் கும்பிட்டாச்சுங்க. இதுதாங்க நான் முதல் வார பூஜை செஞ்ச வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இதில் ஏதாச்சும் சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தா அது எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அதை கரெக்ட் பண்ணிக்கிறேங்க. நான் ஆந்திராவில் இருக்கேங்க. அதனால் நான் பேசுகிற தமிழில் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக தெலுங்கில் பேசிட்டு வீடியோவில் மட்டும் தமிழ் பேசணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இனிமேல் கொஞ்சம் கரெக்டாக பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க. அப்படியே பாருங்கள், நம்மளோட முருகர் எவ்வளவு அழகாக இருக்கார். இந்த பூஜை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you.